ஓகே இங்கே பாருங்கள் திஸ் இஸ் கால்டு இடியம்ஸ் ஐடிஐஓஎம்ஸ் இடியம்ஸ் அண்ட் நெடியம் இஸ் ஆல்சோ கால்டு இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷன் இட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன் வேர்டு ஆர் ஃப்ரேஸ் ஓகே விட் ஹாவின் மீனிங் ஆர் வித்தவுட் மீனிங் ஃப்ரேஸ் அப்படினாலே மீனிங் இருக்கும் ஆனால் அது எல்லாமே இருக்கும் அதுதான் இடியம்ஸ் அப்படி மீனிங் கன்வென்ஷனலி அண்டர்ஸ்டாண்ட் நேட்டிவ் ஸ்பீக்கர் திஸ் மீன்ஸ் இட் இஸ் நெடியம் Those individual elements. In other words, it is hidden. Okay. Yeah, and exactly what the words say they have, however, hidden meaning. There will be certain hidden meaning in it. That is then idea. Something meaning is there, but a hidden meaning. Okay. So that you want to understand. So for example, they have given kick the bucket. So kick the bucket means you must not kick the bucket. It is not the meaning that the bucket should be kicked and it should be not damaged. The meaning for the expression is different from the literal meaning. The meaning is used figuratively to what? Yeah? To uh, the word in which it is to be, uh, it, it should be something is different. It is not not kicking the bucket. It is not the process of kicking the bucket because the man who uh, gone for something vanished. So that's what. So it is being in like that condition. I will show the next page. ஃபார் திஸ் ஓகே யார் திஸ் இஸ் த நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் பேஜ் இஸ் இ லாட் ஆஃப் திங்ஸ் வில் பி தேர் இனிமேட்டிக் திங்ஸ் ஸோ திஸ் ஆல் இடியம்ஸ் ஒன் லே எக்ஸாம்பிள் இஸ் கிவன் ஓகே த பால் இஸ் இன் இயர் கோட் ஆஸ் ஐ ஆல்ரெடி டோல் டேக் யூ த பால் இஸ் இன் யுவர் கோர்ட் இது என்ன அப்படின்னா இட் இஸ் யுவர் டோன் டு மேக் எ டெசிஷன் யூ வாண்ட் டு டேக் கே டெசிஷன் இதில் அர்த்தம் உள்ளே இருக்கும் ஆனால் மீனிங் வேறு சரியா அதனால் அதுதான் இது இடியம்ஸ் அப்படிங்கிறது இங்கே பாருங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க எக்ஸாம்பிள் எ கவுச் பொட்டேட்டோ அன் ஐடியல் பர்சன் எ கவுச் பொட்டேட்டோ மீன்ஸ் சம்திங் எ பொட்டேட்டோ விச் மே பி இன்சைடு விதவுட் ஷோயிங் எனி எனிபடி எல்ஸ் ஸோ தட் இஸ் தட் இஸ் த மீனிங் அன் ஐடியல் பர்சன் எ பர்சன்ஸ் லுக்ஸ் டு பி அன் ஐடியல் ஹி மே நாட் டு பி சீன் அவுட் சைட் யாருக்குமே அந்த அந்த ஆள் தெரியாது அதை கவுச் பொட்டேட்டோ அப்படின்னா அ கவுச் பொட்டேட்டோ அப்படின்பாங்க எக்ஸாம்பிள் ஹீஸ கவுச் பொட்டேட்டோன்னா நம்ம பொட்டேட்டோ கிடையாது பொட்டேட்டோன்னு என்ன உருளைக்கெழங்கு உருளைக்கெழங்கு கிடையாது அதுக்கு பதில் என்ன சொல்கிறது கவுச் பொட்டேட்டோ அப்படிங்கிறது யாருக்கும் ஒன்றுமே தெரியாமல் போகிறது இஸ் எ மேன் ஆஃப் கவுச் பொட்டேட்டோ அப்படிங்கிறது பிரெட் அண்ட் பட்டர் பிரெட் அண்ட் பட்டர் அண்ட் நெசசிட்டி நம்மளுக்கு என்ன தேவை பிரெட்டும் வேணும் பட்டரும் வேணும் அப்போ நெசசிட்டி நம்ம நெசசிட்டி இந்த மாதிரி வார்த்தைகள் மறைஞ்சிருந்து வார்த்தைகள் சொல்கிறதுக்கு பேர் தான் இடியம் அப்படின்னா ஸ்மார்ட் குக்கி அப்படின்னா எ கிளவர் பர்சன் எ ஸ்மார்ட் குக்கி ஹீஸ் இஸ் குக்கி குக்கி என்ன குக் கிடையாது ஏ ஸ்மார்ட் பர்சனை சொல்கிறதுக்கு பேர் ஏ ஸ்மார்ட் குக்கி பிக் சீஸ் அப்படின்னா என்ன அன் இம்பார்ட்டண்ட் பர்சன் ஹீஸ் இஸ் பிக் மேன் பெரும் புள்ளின்னு என்று சொல்கிறோமில்ல தமிழில் பெரும் புள்ளி அவன் பெரிய புள்ளி அப்படியே பெரிய பந்தாடா பந்தா வேறு புள்ளி வேறு பெரிய மனுஷன் அப்போ அது பெரிய மனுஷனுக்கு பேர் பெரும் புள்ளி அப்படி அதான் இங்கிலீஷில் இதெல்லாம் இடியம்னு பேர் ஓகே த புல் த பால் இஸ் இன் யர் கோவுட் எக்ஸிஸ்ட் ஓர் சேவ்டு பை த பெல்ட் சேவ்டு பை எ லாஸ்ட் மினிட் இன்டர்வென்ஷன் ஆமாம் கடைசி நேரத்து உபயோகம் கடைசி நே அந்த பெல் வந்து உங்களை காப்பாற்று அதுக்காக பெல் வராது ஒரு பெல் அடிக்கிற மாதிரி அதை சேவ் பண்ணும் இதெல்லாம் பேர் தான் இ இடியம்ஸ் கீழப்ப டு ஸ்ட்ரைக் அவுட் அப்படி என்ன ஏ ஃபால் ஆஃப் சம்திங் டு ஸ்ட்ரைக் அவுட் ஏதாவது விழுகிறது அது சொல்கிறது மறைஞ்சிருந்து சொல்கிறதுக்கு பேர் இதெல்லாம் on the ஆன் த ஆன் த பால் ஃபுல்லி அவேர் அண்ட் ஆஃப் த you want யூ fully டு ஃபுல்லி அவேர் ஃப்ரண்ட் ரன்னர் எக்ஸ்பெக்டட் டு வின் ஃப்ரண்ட் ரன்னர் அப்படின்னா முன்னாடி ஓடுறதில்ல he is எக்ஸ்பெக்டட் டு வின் எல்லாத்துலேயும் அவன் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி ma சொல்கிறது ஹாப்பி ஜம்ப் ஃபார் ஜாய் ஜம்ப் ஃபார் ஜாய் அப்படின்னா சந்தோஷத்தில் குதிக்கிறது ஆனால் அதுக்கு எதுக்கு சொல்கிறது அப்படின்னா ஹாப்பி ஹாப்பி கண்டிஷனுக்கு சொல்கிறது அப்போ இந்த மாதிரி இடியம்ஸ் எல்லாம் இவ்வளோ இருக்குது நம்பர் இடியம்ஸ் இருக்குது ஆன் க்ளவுடு நைன் ப்ளீஸ்ஃபுல்லு எக்ஸாம்பிள் சிக்ஸ் அண்ட்ஸ் இது நம்பர் பற்றி சொல்கிறது ஓகே அதனுடைய இடியம்ஸ் ஓகே இதுக்கெல்லாம் மீனிங் இருக்குது பாருங்கள் டு டூ சைஸி ஹெர் ப்ராண்ட்ஸன் அப்படி இதெல்லாம் மீனிங் இருக்குது இங்கே பாருங்கள் ஒன் ஹார்ஸ் டவுன் அப்படின்னா வெரி ஸ்மால் டவுன் ஆர் வில்லேஜ் யா ஒன் ஹார்ஸ் டவுன் அப்படின்னா வெரி ஸ்மால் வில்லேஜ் இப்படி இங்கிலீஷில் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க டேக் ஃபைவ் டேக் இயர் ஷார்ட் பிரேக் யூ கேன் கோ அன் டேக் இயர் செவன்டீன்த் ஹெவன் வெரி ஹாப்பி செவன்டி மிந்த் வெரி ஹாப்பி ப்ளின்ட்டி இங்கே பாருங்கள் அடுத்தது பாருங்கள் எக்ஸாம்பிள் அனிமல் இடியம்ஸ் இருக்குது அட்டை ஸ்னெயில்ஸ் பிளே பேஸ் மூவிங் வெரி ஸ்லோலி ஸ்னெயில் ஸ்னெயில்ன்னு என்ன இந்த நத்தை நத்த மாதிரி போகிறது மெதுவாக போகிறவங்களை கூப்பிடணும் என்ன அது அதுக்கு பெரிய இடியம் என்ன சொல்கிறான் அ ஸ்னெயில் ஸ்பேஸ் ஆமாம் அந்த மற்ற மாதிரி மெதுவாக வேலை செய்கிறவங்களுக்கு அவன் பாடுறான் ஸ்னெயில் ஸ்பேஸ் மாதிரி இருக்கிறான் சொல்கிறான் அது ஓகே லெட் த கேட் அவுட் ஆஃப் த பேக் ஆமாம் சீக்ரெட் ரிவீல் ஏ சீக்ரெட் சீக்ரெட் மறைஞ்சிருக்குது லெட் த கேட் வெளியே வரட்டும் அதுக்கு சொல்கிறது லெட் த கேட் அவுட் ஆஃப் த பேக் பேக்குள்ளே ஒழிஞ்சிட்ருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது பேசும்பொழுது அவன் இன்ஸ்பயர் இப்போ லெட் த கேட் ரிவீல் அவுட் ஆஃப் த பேக் அப்படின்னு சொல்கிறது ஓகே உண்மை வெளியே வரட்டும் அங்கே சொல்கிறது அந்த வார்த்தைகளை ஓகே இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் த லயன் ஷேர் அப்படியே த பிக்கஸ்ட் பார்ட்டி லயன் ஷேர் லயன்னாலே பெருசு பார்ட்டி பெரிய பார்ட்டி அதுதான் லயன்ஸ் பார்ட்டி அப்படின்னா அடுத்தது என்ன வாட்ச் லைக் அ ஹாக் வாட்சிங் கேர்ஃபுல்லி ஹாக் ஹாக்குன்னு என்ன ஈகிள் அப்போ வாக் பண்ணுறது அது வாட்ச் பண்ணுறது கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறது ஃபிஷ் அவுட் ஆஃப் த வாட்டர் எவ்ரி அன்கம்ஃபர்டபுள் ஃபிஷ் அவுட் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தால் அதில் ஃபிஷ் அவுட் ஆஃப் த வாட்டர் அன்கம்ஃபர்டபுள் ஃபிஷ் அவுட் ஆஃப் த ஃபிஷ் வந்து நான் வாட்டருக்கு வெளியே வந்தால் கஷ்டம் அது அன்கம்ஃபர்டபுளாக வெரி அன்கம்ஃபர்டபுள் அதுதான் சொல்கிறது மேட் ஆஸ் அ ஹார்னட் எக்ஸ்ட்ரீம்லி ஆங்கிரி எக்ஸ்ட்ரீம்லி ஆங்கிரி மேட் ஆஸ் அ ஹார்னட் ஹார் ஹார்ன் ரொம்ப வேகமாக அடிச்ச கண்டபடி சவுண்டு வந்துச்சுன்னா அது எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி எல்லாத்துக்கும் கோபம் வரும் அதான் எக்ஸ்ட்ரீம்லி ஆங்கர் ஓகே இது மேட்ச் த ஃபாலோ ஏ பீஸ் ஆஃப் கேக் ஈஸி எல்லாம் ஈஸியாக பீஸ் ஆஃப் கேக் சாப்பிட்றதுக்கும் ஈஸி அதான் ஈஸி மேட்ச் மீனிங் எல்லாம் கொடுத்து பர்ஃபெக்ட் என்ன அப்படின்னா கம்ப்ளீட்லி பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் எண் பத்து பத்து வாங்கிட்டான் எஸ் ஸ்னெயில்ஸ் பேஸ் அப்படின்னா மூவிங் வெரி ஸ்லோலி ஏற்கனவே பார்த்தோம் மூவிங் வெரி ஸ்லோலி ஸோ தீஸ் ஆர் கால்ட் ஆஸ் இடியம்ஸ் ஆல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அப்படி நம்பர் இடியம்ஸ் ரெனிமல் இடியம் டே அண்ட் ஸோ இடியம் அப்படின்னா இன்னொனுக்கு பதிலாக சொல்வதற்கு பேர் தான் இடியம் ஓகே அதனால இடியம் இடிக்கிறது இடி இடியம் ஓகே மனசுக்குள்ளே இடிக்கிற மாதிரி இருக்கிறது பதிலாக சொல்வது மறைந்திருந்து சொல்கிறது ஓகே அவன் டேரக்டர் ஹீஸ் அ க்ளவர் மேன் அங்கிறதுக்கு பதில் அவனுக்கு வேறையாக சொல்கிறது ஓகே அதுக்கு பேர் தான் இடியம் இங்கிலீஷில் இடியா இது வார்த்தைகள் இப்படி வித்தியாசமாக சொல்வது இதை நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம் ஓகே வித்தியாசமாக வச்சுக்கிறது இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ இது பாருங்கள் இது டவுட்டாகனால் கேளுங்க ஓகே வி வில் சி யூ இன் நெக்ஸ்ட் ஐ வில் சிண்ட் யூ நெக்ஸ்ட் ஓகே